ஆண்கள் வந்து பெண்களை மறந்து விட வேண்டும். பெண்களை மறந்து ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும்? பெண்களை கவனிக்கக்கூடாது, பெண்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கவனத்தை ஆண்கள் வந்து ஆண்கள் மீது திருப்பிவிட வேண்டும். ஆண்களிடம் வந்து நட்பை வைத்துக்கொள்வது, ஆண்களோடு பேச வேண்டும் என்று ஆண்கள் ஆசைப்பட வேண்டும். பெண்கள்கிட்ட பேசணும்னு ஆண்கள் ஆசைப்படாமல் ஆண்களிடம் பேச வேண்டும் என்று ஆண்கள் ஆசைப்பட வேண்டும். அப்போ ஆண்களோடு பழகுவது, நண்பர்கள் ஒரு 4-5 நண்பர்களாவது இருக்கணும். ஆண்கள் அப்பா, தாத்தா இவர்களோடு பேச வேண்டும், அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும். இப்படி ஆண்கள் தங்களுடைய கவனத்தை திருப்புகிற பெண்களிடமிருந்து பெண்களின் மீது இருக்கிற அந்த கவனத்தை ஆண்கள் வந்து ஆண்கள் மீது திருப்ப வேண்டும். ஆண்களோட தனிமையில் இருக்கக்கூடாது. தனிமையில் அது தனிமைங்கிறது வந்து ஒரு தேவை, அது ஒரு பூர்த்தி. அதே நேரத்தில் வந்து ஆண்களுடைய கவனம் பெண்கள் மீது இருந்து கொண்டே இருக்கக்கூடாது. அதுதான் வந்து ஆண் சர்வாதிகாரத்துக்கு என்ன காரணம்னா, அவன் பெண்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு பலவீனம் அது, அது ஒரு வீக்னஸ். பெண்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது, பெண்களையே கவனிப்பது, பெண்களையே கவனித்து கொண்டிருப்பது. அப்போ அவனுக்கு வந்து பெண்களை பற்றின கோபம், பழி உணர்ச்சி இதுதான் வரும். அதனால் ஆண்கள் மனசை அமைதியாக வச்சுக்கணும். பெண்கள் மீதான அந்த பழி உணர்ச்சி, வெறுப்பு இதெல்லாம் தவிர்க்கணும்னா ஆண்கள் ஆண்கள் மீது கவனத்தை திருப்ப வேண்டும். பெண்களை கவனிப்பதை நிறுத்திவிட்டு பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு முதல்ல நினைக்கணும். பெண்கள்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கணும். நினச்சிக்கிட்டு ஆண்களிடம் பேச வேண்டும், ஆண்களை பார்க்க வேண்டும், ஆண்களில் உறவினர்களை ஏற்படுத்த வேண்டும். தினமும் சந்தித்து பேசுகிற ஒரு 4-5 பேரை வச்சுக்கணும். நண்பர்கள் ஒரு 4-5 பேர், தாத்தா, அப்பா, பையன், தம்பி, அண்ணன், இப்படி ஆண்களில் தொடர்புகளை ஏற்படுத்தி தனது கவனத்தை திசை திருப்புறதுக்காக தான் இந்த இது. பெண்களின் மீது உள்ள அந்த கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே ஆண்கள் இப்படி ஒரு ஆண்களிடம் ஒரு உறவுமுறை, ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்களிடம் பழக வேண்டும் ஆண்கள். அப்போ தான் பெண்கள் மீது ஆண்களுக்கு இருக்கிற கவனம் திரும்பி அப்படி ஆண்கள் மீது திரும்பும். அப்போ தான் பெண்கள் வந்து எப்படி இருக்கணும்னா ஆண்களை கவனிக்க வேண்டும், சுதந்திரமாக கவனிக்க வேண்டும். அப்போ தான் வந்து பெண்கள் வந்து ஆண்களை கவனிக்க வேண்டும். ஆண்கள் வந்து பெண்களை மறக்கணும்னா ஆண்கள் மீது கவனத்தை திருப்பிட்டு டெய்லி 1 மணி நேரம் விளையாடுறது, ஆண்களோடு சேர்ந்து. இப்போ விளையாட்டுன்னா ஆணும் பெண்ணும் தனித்தனியாக தான் விளையாடணும். அப்போ ஆண்கள் வந்து தினமும் 1 மணி நேரம் விளையாடுறதுக்கு ஒதுக்கணும். அப்படிங்கும்போது 1 மணி நேரம் பெண்களை கவனிக்காமல் இருக்கலாம், பெண்களை மறந்து இருக்கலாம். விளையாடுறது அப்போ எவ்வளோ பெரிய நல்ல பண்பு பாருங்கள், துறவு பண்பு அது. பெண்களே மறந்துடலாம். பெண்கள் மீது உங்களுக்கு அந்த நேரத்தில் கோபமே வராது. அந்த அளவுக்கு விளையாட்டு தினமும் 1 மணி நேரம். அப்போ ஒரு தியானம் தான் அது, சொல்லப்போனால் ஒரு தியானம் மாதிரி தான். அந்த நேரத்தில் ஆண்கள் ஆண்களோடு தான் விளையாடணும், பெண்களும் ஆண்களும் சேர்ந்து விளையாடக்கூடாது. அப்படி இருக்கும்போது 1 மணி நேரம் நீங்கள் டெய்லி ஆண்கள் விளையாடுறாங்கன்னா அந்த நேரத்தில் ஆண்களை சுத்தமாக, இப்போ ஆண்கள் வந்து பெண்களை சுத்தமாக மறந்துடுவாங்க, ஆண்களோடு போட்டியிட்டு கொண்டு இருப்பார்கள். அப்போது அந்த விளையாட்டுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு நல்ல பண்பை வரவழைக்குது பாருங்கள்.
அப்போ அங்கே உறவு முறை ஏற்படும், அங்கே பழக்கம் ஏற்படும், நண்பர்கள் ஏற்படுவாங்க. விளையாட்டின் மூலமாக நண்பர்கள் உருவாவார்கள், தொடர்புகள் ஏற்படும். அப்போ ஆண்களுடைய கவனம் பெண்கள் மீது இருப்பது தவிர்க்கப்படும். அப்போ பலவீனம் குறையும், ஆண்களுடைய பலவீனம் குறையும். ஆண்கள் ஏன் அவங்களுக்கு வீக்னஸ்லாம் ஏற்படுது, ஏன் பலவீனம் ஏற்படுதுன்னா பெண்களையே கவனிக்கிறார்கள், பெண்களை பற்றியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெண்கள் என்ன செய்கிறார்கள், பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவங்க பலவீனமாகறாங்க. பெண்களால் இப்படி பெண்களையே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பெண்களால் ஆண்களை பார்க்க முடியல. ஏன்னா பெண்கள் வந்து ஆண்களை பார்த்துக்கிட்டு இருக்கணும், கவனிக்கணும், கண்காணிக்கணும். அப்போ அந்த நம்பிக்கையில் தான் சரி நம்ம வந்து பெண்களை பார்க்கலனாலும் பெண்கள் நம்மளை மறந்துட மாட்டாங்க, மறக்க மாட்டாங்க. இப்போ பெண்களையே மறந்துட்டாக்கா ஆண்கள் அப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொடர்பு இல்லாமல் போயிடுமே அப்படின்னு ஆண்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பெண்களை மறந்துடுங்க, அப்போ தான் பெண்கள் உங்களை பற்றி நினைப்பாங்க. நீங்கள் ஆண்களாகிய நீங்கள் பெண்களை மறந்து விடுங்கள், அப்பொழுது தான் பெண்கள் ஆண்களை நினைக்க தொடங்குவார்கள், பார்க்க தொடங்குவார்கள், கவனிக்க தொடங்குவார்கள். பெண்கள் இப்போ ஆண்களை பார்க்காம இருக்கிறதுக்கு என்ன தடைன்னா, ஆண்கள் வந்து பெண்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கான், பார்த்துக்கிட்டே இருக்கான். அது வந்து பெண்கள் வந்து ஆண்களை பார்ப்பதற்கும் ஆண்களை கவனிப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அதனால் ஆண்கள் பெண்களிடம் உள்ள அந்த கவனத்தை திருப்பி ஆண்கள் மீது திருப்ப வேண்டும். பெண்களை ஆண்கள் மறந்து விட வேண்டும். பெண்களை பார்க்கணும், பெண்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிற எண்ணமே ஆண்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது பெண்களை மறந்த நிலையில் ஆண்கள் வாழும்போது பெண்கள் தங்களை ஆண்களுக்கு நினைவுபடுத்துவார்கள். இங்கே பாரு, இங்கே நாங்கள் பொம்பளைன்னு நாங்கள் இருக்கிறோம், பெண்கள்னு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்களின் கண் முன்னே வந்து தங்களை நினைவுபடுத்துவார்கள், தங்களை அறிமுகப்படுத்துவார்கள். அப்போ பாரு, இதுதான் வந்து ஒரு மனித வாழ்க்கைங்கிறது. மனித வாழ்க்கையில் இப்படி தான் ஆண் பெண் உறவு அமைய வேண்டும். பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு பாருங்கள். இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நடக்க போகுது. ஆண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பெண்களை மறந்துக்கிட்டு ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் பெண்கள் அவர்களுக்கு தங்களை, ஆண்களுக்கு தங்களை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். தங்களை பற்றி ஒரு எண்ணத்தை, நினைவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள் ஆண்களுக்கு. பெண்கள் தானாக வருவார்கள். அதனால் பெண்களை எங்கே நம்ம வந்து பெண்களை மறந்துட்டோம் அப்படின்னா, பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா பெண்களுக்கும் நமக்கும் ஆண்களுக்கும் தொடர்பே இல்லாமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு ஆண்கள் பயப்பட தேவையில்லை. அப்போ தான் இன்னும் ஆண் பெண் உறவு இன்னும் அற்புதமாக மாறும், இன்னும் அழகாக மாறும், பாதுகாப்பாக மாறும். ஏன் கற்பழிப்புலாம் நடக்குது? ஏன் பலாத்காரம்லாம் நடக்குது? ஏன் ஆண்கள் சர்வாதிகாரியாக மாறுகிறார்கள்? ஏன் பெண்களை அடிமைப்படுத்தப்படுகிறார்கள்? எப்போ பார்த்தாலும் ஆண்கள் பெண்களையே நினச்சிட்டு இருக்காங்க, பெண்களையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பெண்களையே கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் இந்த அளவுக்கு ஆண்கள் வன்மையாக நடந்து கொள்கிறார்கள், சர்வாதிகாரிகளாக நடந்து கொள்ள பெண்களை அடிமைப்படுத்தவும் செய்கிறார்கள். அப்போது இப்போ ஆண்கள் வந்து பெண்களை மறந்துட்டு ஆண்கள் வந்து ஆண்கள் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். அப்போ பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ தான் வந்து ஆண்களை கவனிப்பதற்கு ஒரு சுதந்திரம். இப்போ சுதந்திரமாக ஆண்களை பார்க்கலாம். ஏன்னா ஆண்கள் வந்து ஆண்கள் மீது தங்களுடைய கவனத்தை திருப்பிட்டாங்க. பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஆண்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ சுதந்திரமாக நம்ம என்ன பண்ணலாம், ஆண்களை கவனிக்கலாம். இப்போ ஆண்களுடைய கவனம் ஆண்கள் மீது தான் இருக்கிறது. இப்பொழுது சுதந்திரமாக நம்ம ஆண்களை கவனிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்து ஆண்களை கவனிக்கலாம், ஆண்களை பார்க்கலாம், ஆண்களை கட்டுப்படுத்தலாம், ஆண்களை வழி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு சாதகமாக ஆண்களை வழி நடத்துவார்கள். தங்களுடைய பாதுகாப்பான வாழ்க்கைக்கு சாதகமாக ஆண்களை பெண்கள் வழி நடத்துவதற்கு ஆண்களிடமிருந்து ஒத்துழைப்பு தேவை. அந்த ஒத்துழைப்பு தான் பெண்களை ஆண்கள் மறந்துவிட வேண்டும். பெண்களை பார்க்கக்கூடாது, பெண்கள்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஆண்கள் நினைக்கணும். நினச்சிக்கிட்டு தங்களுடைய கவனத்தை திசை திருப்பி ஆண்கள் மீது தங்களுடைய ஆண்கள் வந்து ஆண்கள் மீது தங்களுடைய கவனத்தை திசை திருப்பணும். அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து தானாக வந்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு தங்களை நினைவுபடுத்துவார்கள், பேசுவார்கள், பழகுவார்கள். அப்போ பெண்களுக்கு இதில் ஒரு பாதுகாப்பு இருக்குது. பெண்கள் சுயமரியாதையோடு இருப்பாங்க, ஆதிக்கம் செலுத்துவார்கள். அப்போ ஆண்கள்லாம் ஒரு குழந்தைகளாக இருப்பார்கள் பெண்களின் பார்வை.